Hey guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க guys? So நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஓகே guys, இன்றைக்கான வீடியோவில் நான் என்ன உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன்னா, ஸோ போட்டோட ஒரு power bank, twenty thousand எம்ஏஹெச்சோட power banks. இது ஏன் நான் வாங்கினேன்னா, இது வந்து இருக்கிறதுலே one of the cheap and best. என்ன கேட்டால் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் வருது இதோட ப்ரைஸு. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். அதனால் வந்து எனக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துச்சு. ஸோ இதில் எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ரீட்டைல் அவ்வளோ பண்ணலாம். ஸோ இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா, ஏன் இதை நான் வாங்கினேன் அப்படின்னா, இது வந்து two output port sorry three output போர்ட்டும் டூ இன்புட் போர்ட்டும் இருக்குது. ஸோ டூ இன்புட்டில் வந்து ஒரு மைக்ரோ யூஎஸ்பியும் ஒரு டைப் சியும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து ரெண்டு யூஎஸ்பியும் ஒரு டைப் சியும் இருக்குது. டைப் சி வந்து டூ வே யூஸ் பண்ணிக்கலாம் முன்னாடியே சொன்ன மாதிரி. இதில் அதோட அடிஷ்னல் வேறு என்னென்னா twenty two point five watt வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. ஸோ மற்ற எதுலேயுமே வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வராது, இந்த ரேட்டில் கண்டிப்பாக வராது. அதே மாதிரி வந்து இதில் பாஸ் த்ரூ சைமல்டேனியஸ்லி அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் இருக்குது. என்னென்னா, இது பாஸ் த்ரூனா என்னென்னா, இப்போ நீங்கள் பவர் பேங்க்கே சார்ஜ் பண்ணிக்கலாம், at the same time power பேங்க்லேருந்து மொபைலுக்கும் charge பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அந்த ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் எம்ஏஹெச் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நார்மலாக இப்போ ஃபோன் வந்து மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் தான். நீங்கள் இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்சு at least three time charge பண்ணலாம். ஒரு இயர் டொமஸ்டிக் வாரண்ட்டி கொடுத்துட்றாங்க. பயங்கர டியூரபிளி, ஆனால் அலுமினியம் அலுமினியம் கேசிங் இருக்கிறதுனால டியூ டியூரபிலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இவ்வளோ ஃபங்க்ஷன் இருக்குது, இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது, இருந்தாலுமே வந்து இது வெடிக்காதா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஸோ அதனால வந்து twelve layer protection I C I C protection கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் ஆக வாய்ப்பு இல்லை. ஸோ ஓகே, வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பாக்ஸை பிரிப்போம். பா பேக்கிங்கே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இதே ஒரு பாக்ஸு. ஸோ இதுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு எனக்கு தெரிஞ்சு பேக்கிங். ஸோ இதுக்குள்ளே இன்னொரு டேப் ஒட்டியிருக்காங்க. ஓகே, ஸோ உங்கள் இன்னொரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பவர் பேங்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது. போட்டோட லோகோ டுவெண்ட்டி தௌசண்ட் எம்ஏஹெச். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப ஹெவியாகலாம் ஃபீல் ஆகலை. மேலே ஒரு தின்னான ஒரு அலுமினியம் லேயர் தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து ஓகே, நல்லாயிருக்கு. பாருங்கள், இதில் வந்து டபுள் ஏ போர்ட்டு, ஒரு சி, இது வந்து டூ வே, இது வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒன் ஒரு மைக்ரோ யூஎஸ்பி. ஓகே, பட்டன்ஸ் வந்து எல்லாத்துலேயும் எல்லாமே இதில் வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. நான் யூஸ் பண்ண வரைக்குமே எல்லாமே வந்து இந்த இடத்துல வரும். ஆனால் பட் இதில் இங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு நல்ல ஃபீச்சர் தான். ஸோ இதிலே வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் இருக்கும் அப்படின்னு காட்டும். ஒன்றா ஸோ கம்மி. ஸோ பாருங்கள், நல்லாயிருக்கு, பார்க்கவே நல்லாயிருக்கு. ஸோ அடுத்து யூசர் மேனுவலெல்லாம் இருக்குது. ஓகே, ஒரு யூஎஸ்பி ஏ டு சி வந்து கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா என்கிட்ட கேபிள் இருக்குது. ஸோ அடுத்ததாக யூசர் மேனுவல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, போட் தேங்க்யூன்னு சொல்லி ஒரு வந்திருக்கு. இது வந்து வாரண்டி கார்டு நினைக்கிறேன். This product comes with one year manufacture warranty. So இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து வாரண்டி க்ளைம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஓகே, இதுதான் யூசர் மேனுவல். யூசர் மேனுவலாக நம்ம என்றைக்கு படித்தோம். இதில் வந்து நாலு கலர்ஸ் இருக்குது. ஒன்று ரெட்டு, க்ரீனு, அப்புறம் ஒரு பிளாக்கு, ஒரு க்ரே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாலு கலர் இருக்குது. நான் வந்து ரெட்டு எனக்கு பார்க்க கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்ததுனால அதை சூஸ் பண்ணியிருக்கேன் கைஸ். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா, உங்களோட சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும், உங்களுக்கு நல்ல பிராண்டடில் வேணும்னா எனக்கு தெரிஞ்சு இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். Twenty two point five volt வாட்டுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ப ஒரு ஸ்பீடு தான் எனக்கு தெரிஞ்சு ப பவர் பேங்க்லேயே. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.